பூட்டை உடைக்காதீர்கள், நானே கதவை திறக்கிறேன். பலகை வைத்த முதியவர். வீட்டில் திருடிய நகைகளை விற்ற பணத்தை அதே வீட்டு வளாகத்தில் போட்டுவிட்டு மன்னிப்பு கேட்ட திருடனின் செயல் கடந்த வாரத்தில் கேரளாவில் பேசுபொருளானது. இந்த நிலையில் திருடருக்காக முதியவர் ஒருவர் வீட்டு முன்பு போர்டில் அறிவிப்பு எழுதி வைத்துள்ளார். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டம் மல்லப்பள்ளியைச் சேர்ந்த முதியவர் பிலிப்போஸ். இவர் தனது வீட்டு முன்பு ஒரு சிறிய போர்டு வைத்துள்ளார். அதில் எழுதியுள்ள வாசகம் கவனம் ஈர்த்துள்ளது. அந்த போர்டில் எழுதப்பட்டுள்ளதாவது: திருடுவதற்காக வரும் சகோதரனின் கவனத்திற்கு, பூட்டை உடைக்க கூடாது, நானே வீட்டை திறந்து தருகிறேன். மாற்றுத்திறனாளியான மகனை ஒவ்வொரு மாதமும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவரிடம் காட்டுவதற்காக நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் வைத்திருக்கிறேன். அதை எடுக்கக்கூடாது. வேறு என்ன வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் கோபப்பட மாட்டேன். போலீசிலும் புகார் அளிக்க மாட்டேன். மனம் திரும்பினால் கடவுள் உங்களுக்கு கௌரவமான வேலையை தருவார் என குறிப்பிட்டதுடன் கடைசியாக இறைவன் அன்பு செலுத்துகிறார் என்ற பைபிள் வசனமும் எழுதி வைத்துள்ளார். இது குறித்து பிலிப்போஸ் கூறுகையில், என் மனைவி இருந்த சமயத்தில் யாரும் பசியுடன் செல்லக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உணவளிக்க சிறிய கூடம் அமைத்திருந்தேன். பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பதாக இந்த இடத்தில் போர்டும் வைத்திருந்தேன். மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நிலையிலும் அந்த போர்டு இருந்தது. அதன் பின்னர் தான் எடுத்தேன். இப்போது அந்த இடத்தில் இந்த கடிதத்தின் போர்டு வைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணமும் இருக்கிறது. வீட்டின் கீழ்த்தளத்தில் சில கதவுகளுக்கு பூட்டுகள் அமைத்திருந்தேன். சாதாரணமாக திருடர்கள் பூட்டை உடைத்தால் அங்கேயே போட்டுவிட்டு போவார்கள். ஆனால் என் வீட்டிற்கு சில தினங்களுக்கு முன் வந்த திருடன் பூட்டை உடைத்து ஆக்கர் கடையில் போடலாம் என எடுத்துச் சென்று விட்டான். அதன் பின்னர் இரவு கதவை பூட்டாமலே தூங்குவது வழக்கம். இரண்டு நாள் முன்பு நான் ஹாலில் படுத்திருந்தேன். பிள்ளைகள் அறையில் படுத்திருந்தன. தூக்கம் வராமல் படுத்து கிடந்த சமயத்தில் முன் கதவை திறந்து கொண்டு திருடன் ஒருவர் வந்தார். மிகச்சிறிய லைட் ஒன்றின் உதவியுடன் கிச்சன் உள்ளிட்ட இடங்களில் தேடினார். பின்னர் அவர் சென்று விட்டார். நம் வீட்டுக்கு வரும் திருடன் மிகவும் ஏழையாக இருப்பார். அது மட்டுமின்றி அப்போது நாம் அவரை தொந்தரவு செய்தால் அவர் பதற்றத்தில் எதுவும் செய்து விடுவார். எனவே அவர் சென்ற பிறகு நான் லைட் போட்டு பார்த்தேன். கரி நெருப்பில் பயன்படுத்தும் தேய்ப்பு பெட்டி ஒன்றையும் வேறு சில பொருட்களையும் எடுத்து சென்று விட்டார். அதனால்தான் இந்த போர்டை இங்கே அமைத்திருக்கிறேன். சிறிய விஷயங்களுக்கெல்லாம் காவல் நிலையத்திற்கு செல்வது, பிரச்சனை செய்வது போன்றவற்றில் எல்லாம் எனக்கு விருப்பமில்லை. இங்கு திருட வரும் யாராவது ஒருவர் நான் வைத்திருக்கும் இந்த போர்டை பார்த்து மனம் திருந்த வாய்ப்புள்ளது. ஒரு சிறிய வாசகத்திற்கு மனிதனை பெரியவனாக மாற்றும் வல்லமை உள்ளது என்று கூறினார்.